Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவரை மீறி யாரும் எந்த ஒரு தொழிலும் நல்ல முறையில் செய்ய முடியாது. அப்படி செய்தால் ஜெயிலில் இருக்கக்கூடிய rowdy nagendran உள்பட அவர் மகனை தன்னுடைய அதாவது வலது கரமாக வைத்து கொண்டார். தமிழகம் முழுவதிலும் ரவுடிகள் என்ற ஒரு போர்வையிலே மிகப்பெரிய ஒரு நொட்டோரியஸ் கேங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு ரவுடிகளுடன் இணைந்து கொண்டு,
பட் இருந்தாலும் சார், இப்ப காவல்துறையா திரு aswathaman ஐ கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அஸ்வ aswathaman தான் முக்கிய குற்றவாளி உங்களுக்கு தெரியாம தானே இருக்கு இருந்துச்சு
முதல் நாளே தெரியும் எங்களுக்கு.
சார்? எதன் அடிப்படையில் திரு selvaperunthagai திரு armstrong கொலை வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்ல வரீங்க?
அது மிக பெரிய சம்பவம். அந்த சம்பவத்தை நான் இங்கு விளக்கமாக மீடியா முன்பு சொல்ல முடியாது. நாங்கள் பெங்களூரில் கனெக்ஷனிலிருந்து டிரான்சிட் ஆகி லக்னோவுக்கு செல்ல வேண்டும். அந்த லக்னோவுக்கு செல்லும் பொழுது இந்த கூட்டம் அதில் அண்ணன் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் ஒரு ட்ரிக்ஸான ஒரு வேலையை செய்தார். அண்ணன் அவர்கள் லக்னோவிலே மீட்டிங்கு செல்ல வேண்டும் என்றதுக்காக டாக்டர் சுரேஷ் மானே அவர்களுடன் சேர்ந்து நான்கு பேரும் ஒன்றரை மணிக்கான விமானத்தில் டிக்கெட் போட்டு விட்டதாக எங்களையும் டிக்கெட் போட சொன்னார். அந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பதினொன்றரை மணிக்கு ஏற்கனவே டிக்கெட் போட்டிருக்கிறார். ஆனால் எங்களுக்கு மறைத்து ஒன்றரை மணிக்கு டிக்கெட் போட்டேன் என்று சொன்னார். பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கும் பொழுதே திருமதி அன்னை சோனியா காந்தி அவர்களிடம் சென்று பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் காங்கிரஸில் இணைந்தார் என்ற செய்தியை பரப்ப முற்பட்டார். அந்த அலுவலகத்தை முழுவதுமாக அடித்து உடைத்துவிட்டு அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியே வருகிறார்கள். அப்படி வந்தவர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சகோதரர் தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் armstrong அவர்கள் என்ன பதவியில் இருக்கின்றாரோ அதே தலைவர் பதவியில் தான் நான் இருப்பேன் என்று மிகவும் அவரை ஒரு மன வருத்தத்துக்கு ஆளாக்கி அந்த பதவியை அவரை கீழே தள்ளி பிடிக்கின்றார்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு ஆனந்தன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி மாலை முன்னாள் தலைவர் திரு armstrong அவர்கள் மர்ம நபர்களை வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இருபத்தொம்போது அக்யூஸ்டுகள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இரு அதாவது இரண்டு மாதம் கழித்து வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai மீது ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. அதாவது armstrong கொலைக்கு வந்து selvaperunthagai தொடர்பு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றத்தை குற்றத்தை சுமத்திருக்கீங்க. இது எதுக்காக சார்?
அது எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அவங்களுடைய தலைமைக்கு வந்து இந்த கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கான விளக்கத்தையும் அந்த கடிதத்திலே மூன்று பக்க விளக்கமாக கொடுத்திருக்கின்றார். அது மீடியாவில் இருக்கின்ற உங்களுக்கும் அந்த கடிதத்தை படித்திருப்பீர்கள். நீங்கள் தவறான கேள்வியை வந்து நீங்கள் போட்டீர்கள் என்று கேட்கிறீர்கள். கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் போட்டிருக்கிறார்.
பொதுச் செயலாளர் போட்டிருக்காரு,
அதே போல் அது சம்பந்தமாக தொடர்ந்து மீடியாக்களிலும் பல செய்தி ஊடகங்களிலும் வந்ததின் அடிப்படையில் இதில் பலர் கேள்வி எழுப்பியதின் வாயிலாக அவர்கள் மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவதாக நூறு கோடிக்கு அறிவித்தார்கள். அதன் பிறகு நேற்று பத்து கோடி மான நஷ்ட ஈடு வழக்காக ஒரு நோட்டீஸ் வழக்கறிஞர் அறிவிப்பை அனுப்பியிருக்கின்றார்கள். பதினாலு நாட்களுக்குள் இது சம்பந்தமாக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் அதற்கான ரிப்ளை, அதற்கான பதில் நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்.
மன்னிப்பு கோரன்னு சொல்லி.
அந்த பதில் மனுவிலே தகுந்த ஆதாரத்தோடு தான் நான் புகார் கொடுத்திருக்கின்றேன். இது சம்பந்தமாக மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளிகள் இருக்கின்றார்கள் என்று ஏற்கனவே டிஜிபி அலுவலகத்தில் சந்தித்து அனைத்து பொதுச் செயலாளர்களும் சென்று புகார் கொடுத்தும் அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த புகார் எழுப்பப்பட்டதாக பொதுச் செயலாளர் அவர்கள் கூறியிருக்கின்றார். அந்த பதிலை கொடுத்து இதில் சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்திலே சந்திக்க தயார். அவர் தன் மீது குற்றம் இல்லை என்றால் அவர் டிஸ்ப்ரூவ் பண்ண வேண்டியது அவருடைய வேலை. நான் அதில் சம்மந்தப்படவில்லை என்று அவர் விளக்கம் அளிக்கட்டும், அதை நான் நீதிமன்றத்தில் நேரடியாக சந்தித்துக் கொள்கின்றேன் என்று பதில் அனுப்பியிருக்கிறேன்.
இல்ல, இருந்தாலும் இரண்டு மாதம் கழித்து அவர் மீது சந்தேகம் வர காரணம் என்ன சார்? ஆரம்பத்திலே உங்களுக்கு இல்லையா அப்படி?
இரண்டு மாதம் கழித்து வந்த சந்தேகம் இது கிடையாது. ஒவ்வொரு கட்டத்திலும் விசாரணை நகரும் பொழுது இவருக்கு அடுத்து உள்ள நபரை வரையும் விசாரணை சென்று அந்த விசாரணையில் இவர் சாதாரண ஒரு நபரை ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய முக்கிய பொறுப்பில் இருந்து அவரை வரவழைத்து அவருடன் சேர்ந்து இந்த விஷயத்தை செய்திருக்கிறார் என்று தான் அவர் பிரச்சனையை கிளப்பியிருக்கின்றார். அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே வந்து விசாரணை யாராக இருந்தாலும் வந்து விசாரணை என்பது சந்தேகம் என்று இவருக்கு தனிப்பட்ட சந்தேகம் வருவதற்கான காரணங்களை அவருடைய முன்பிலிருந்து இந்த தேதி வரை உள்ள வாழ்க்கை வரலாற்றை அவருடைய பின்னணி இதை பற்றியெல்லாம் அதில் சொல்லியிருக்கின்றார். அதனால் ஒரு ஜெய்சங்கர் அவர்கள் அவர் எழுப்பிய அந்த புகாருக்கு இவர் மானம் எனக்கு இது பேசியதினால் எனக்கு மானபங்கம் ஏற்பட்டுவிட்டது, அதனால் எனக்கு பத்து கோடி ரூபாய் தர வேண்டும் என்று அவர் வழக்கறிஞர் வெங்கடேஷ் என்பவர் மூலமும் பாலசுப்ரமணியம் என்பவர் மூலியமாக ஒரு அறிவிப்பை அனுப்பியிருக்கின்றார். அந்த அறிவிப்புக்கு தகுந்த விளக்கத்தோடு இவர் பதில் ரிப்ளேவும் அனுப்பியிருக்கின்றார். அதனால் இது நீதிமன்றத்தில் சந்தித்தால் அவருடைய இன்னோசென்சியை, அதாவது தான் சொன்ன விஷயத்திற்கான அனைத்து காரணங்களையும் நான் சொல்ல தயார் என்று மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது என்று பதில் அனுப்பப்பட்டிருக்கிறது.
சார், எதன் அடிப்படையில் திரு selvaperunthagai திரு armstrong கொலை வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்ல வரீங்க?
சார், அவர் இப்போது கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்றதுக்கு முன்னாடி சில வந்து பேக்ரவுண்ட்ஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் ஏற்கனவே வந்து புரட்சி பாரதம் கட்சியிலிருந்து பூவை மூர்த்தியார் அவர்களிடம் பிணக்கு ஏற்பட்டு அந்த கட்சியிலிருந்து விலகி வெளியே வருகின்றார். அது மிக பெரிய சம்பவம். அந்த சம்பவத்தை நான் இங்கு விளக்கமாக மீடியா முன்பு சொல்ல முடியாது. அங்கு அதன் பிறகு புதிய தமிழகம் கட்சிக்கு செல்கின்றார்கள். அந்த அலுவலகத்தை முழுவதுமாக அடித்து உடைத்துவிட்டு அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஏற்கனவே பூவை மூர்த்தியாரிடம் இருந்து வெளியே வரும்போது ஒரு குற்ற சம்பவத்தின் காரணமாகத்தான் வெளியே வரார்.
வெளியே வராரு.
அடுத்த கட்சிக்கு போகும்பொழுது புதிய தமிழகம் கட்சியை அடித்து அந்த அலுவலகத்தை அடித்து நொறுக்குகின்றார்கள். அதன் பிறகுதான் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வருகின்றார். அந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு அவர் வந்தபொழுது மங்களூர் தொகுதி எம்எல்ஏவாக அவர் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு கால் காலம் வரை இருக்கின்றார். இதற்கிடையிலே அவர்களுக்குள் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டது போல் வெளியே வருகின்றார். அப்படி வெளியே வந்தவர் ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிலே வருகின்றார். அப்படி வந்தவர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சகோதரர் தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் armstrong அவர்கள் என்ன பதவியில் இருக்கின்றாரோ அதே தலைவர் பதவியில் தான் நான் இருப்பேன் என்று மிகவும் அவரை ஒரு மன வருத்தத்துக்கு ஆளாக்கி அந்த பதவியை அவரை கீழே தள்ளி பிடிக்கின்றார். இருந்தாலும் அவர் கட்சியின் மீது கொண்ட ஈடுபாடின் காரணமாக அண்ணன் armstrong அவர்கள் தொடர்ந்து கட்சியிலே ஒரு நிலையான நிலைப்பாடை எடுத்து மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கின்றார். இவர் வந்தபொழுது வந்த அந்த இருபது பேரும் இவர் போகும்பொழுது, அதாவது நவம்பர் இருபத்தி ரெண்டு வந்தார், ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட்டு ஒன்றாம் தேதி கட்சியிலிருந்து சென்று விட்டார். இதற்கிடையில் கட்சியில் பல குழப்பங்கள் உருவாகி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி அண்ணனுக்கு எதிராக செயல்பட்டவர். சில நேரங்களிலே சின்ன சின்ன விஷயங்கள் கூட சொல்லலாம். அண்ணன் அவர்கள் லக்னோவிலே மீட்டிங்கு செல்ல வேண்டும் என்றதுக்காக டாக்டர் சுரேஷ் மானே அவர்களுடன் சேர்ந்து நான்கு பேரும் விமானத்திலே பதினொன்றை ஒன்றரை மணிக்கான விமானத்திலே டிக்கெட் போட்டு விட்டதாக எங்களையும் டிக்கெட் போட சொன்னார். அந்த கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பதினொன்றரை மணிக்கு ஏற்கனவே டிக்கெட் போட்டிருக்கிறார். ஆனால் எங்களுக்கு மறைத்து ஒன்றரை மணிக்கு டிக்கெட் போட்டேன் என்று சொன்னார்.
எங்களுக்கு ஏர்போர்ட்டிலிருந்து ஃபோன் செய்கின்றார், நாங்கள் பதினொன்றரை மணிக்கு ஃப்ளைட்டுக்கு வந்து விட்டோம் என்று. அதன் பிறகு நாங்கள் ஒன்றரை மணி ஃப்ளைட்டு தான் போட்டுருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பெங்களூரில் கனெக்ஷனிலிருந்து டிரான்சிட் ஆகி லக்னோவுக்கு செல்ல வேண்டும். அந்த லக்னோவுக்கு செல்லும் பொழுது இந்த கூட்டம் அதில் அண்ணன் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் ஒரு ட்ரிக்ஸான ஒரு வேலையை செய்தார். ஆனால் நான் என்ன செய்தேன் என்றால், ஒன்றரை மணி ஃப்ளைட்டுக்கு சென்றவுடன் அங்கு இறங்கியவுடன் விமானத்தில் கைப்பையை மட்டும் அண்ணனிடம் கொடுத்துவிட்டு லக்கேஜ் வருவதற்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் அந்த போர்டிங் பாஸில் உள்ளே போக முடிந்தது. நான் அந்த மற்ற லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் செய்துவிட்டு அன்று இரவு தான் சென்றேன். சின்ன சின்ன விஷயங்கள் கூட அரசியலில் இது போன்ற வேலைகள் செய்திருக்கின்றார்.
இல்லை, எதற்காக இப்படி பண்ணணும் சார்?
அண்ணன் நேர்மையான அரசியலை செய்தார். அதன் பிறகு பதினாலு ஆண்டு காலம் மேலே வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவராக இருந்தார். இந்த இடைநிலையிலே அவர் ராகுல் காந்தி அவர்களிடம் பகுஜன் சமாஜ் கட்சியிலே இருக்கும் பொழுதே ராகுல் காந்தியிடம் திருமதி அன்னை சோனியா காந்தி அவர்களிடம் சென்று பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் காங்கிரஸில் இணைந்தார் என்ற செய்தியை பரப்ப முற்பட்டார். இந்த விவரம் தெரிந்தவுடன் எங்களுடைய தலைமைக்கு தெரிவித்தோம்.
ஓ,
எங்களுடைய தலைமை என்ன செய்தது என்றால், இவர்களுக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் செய்துவிட்டது. அதன் பிறகு அவர் முன்னாள் அமைச்சர், நிதி அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் முன்னிலே தான் இவர் வந்து காங்கிரஸிலிருந்து இணைந்தார்.
காங்கிரஸ்ல இணைஞ்சார்.
ஸோ இது போன்ற விவகாரங்களிலே இருந்து தொடர்ந்து யாரையெல்லாம் இவர் வந்து அரவணைத்துக் கொள்கின்றார், எந்தெந்த விஷயங்களெல்லாம் என்று பார்க்கும்பொழுது பார்த்தீர்கள் என்றால், இவரை மீறி யாரும் எந்த ஒரு தொழிலும் நல்ல முறையிலே செய்ய முடியாது. அப்படி செய்தால் அல்லது இவரை மீறி வேறு யாரும் அந்த பிரச்சனைக்கு முடிவு தெரிவித்து விடக்கூடாது. அதற்காக மிகப்பெரிய ரவுடி கட்டமைப்பான, அதாவது ஜெயிலில் இருக்கக்கூடிய rowdy nagendran உள்பட அவர் மகனை தன்னுடைய அதாவது வலதுகரமாக வைத்து கொண்டார். அந்த வலதுகரமாக வைத்து கொண்டவர் மட்டுமல்லாமல் அவருக்கு காங்கிரஸில் மிகப்பெரிய பதவியை தருகிறார், முதன்மை பொதுச் செயலாளர் என்று.
முதன்மை பொதுச் செயலாளர்.
அந்த மிகப்பெரிய பதவியை தந்ததின் அடிப்படையில் பொதுவாக ரவுடிகள் என்பவர்கள் ரவுடிசம் சென்னை மற்றும் ஒரு நாலைந்து மாவட்டங்களை தன்னுடைய கண்ட்ரோலிலும் தமிழகம் முழுவதிலும் ரவுடிகள் என்ற ஒரு போர்வையிலே மிகப்பெரிய ஒரு நொட்டோரியஸ் கேங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு ரவுடிகளுடன் இணைந்து கொண்டு இவர் அண்ணனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பது பார்த்தீர்கள் என்றால் அரசியல் செல்வாக்காக இருக்கின்றது, அரசியல் எழுச்சியாக இருக்கின்றது. அந்த அரசியல் எழுச்சி என்பது தனிப்பட்ட தலித் மக்களுக்கான எழுச்சி மட்டுமல்லாமல் பல கட்சிகள், பல முக்கியஸ்தர்கள், தலித் அல்லாத மக்கள், இவர்கள் அனைவருடைய முக்கியமான பிரச்சனைகளையும் இவர் தீர்த்து வைக்கின்றார். அப்படி தீர்த்து வைக்கும் பொழுது தம்மிடம் இப்படி ஒரு செல்வாக்கு, ஒரு மாநில கட்சி பதவி இதையெல்லாம் இருக்கின்றது, இது இருந்தும் நாம் அவருடைய தலையிடுகின்ற விஷயத்திலே நாம் உள்ளே சென்று அதை தலையிட விட முடியவில்லையே என்று ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு காழ்ப்புணர்ச்சி எப்படி வந்து ஒரு மூத்த பொதுச் செயலாளர் அடுத்தது இவருக்கு இருக்கின்ற நபர் தந்தையும் மகனும் சேர்ந்து கொலையில் ஈடுபட்டார்கள், அந்த கொலை கூட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பின்புலமாகவும் இவருக்கு மிகப்பெரிய சக்தியாகவும் அவர்களுடைய கார்டியன் அண்ட் காட்ஃபாதராகவும் இருந்திருக்கின்றார். இதுதான் எங்கள் மூத்த பொதுச் செயலாளர் அவருடைய கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போது பேசுபவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள் இப்போது பேசுபவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள் அண்ணனுடைய மரணத்திற்கு அங்கே ஓடோடி வந்தார், அங்கு நின்றார், அங்கு செய்தார் என்று.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் ஒருவர், ஒரு இதே போல ஒரு வழக்கறிஞர், அவர் பேசியிருக்கும் பொழுது தெளிவாக சொன்னார், ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இறந்தவரும் முழு உயிரும் சென்று விட்டதா என்று பார்க்கும் அளவிற்கு அங்கு சென்று கொம்பேரி மூக்கன் பாம்புகள் பார்த்து விட்டு வரும், அந்த புகை வந்த பிறகு தான் வரும் என்று சொல்லுவார்கள். அப்படி சொன்னார் அவர். அந்த ஒரு சூழ்நிலையிலே இத்திடீரென்று அவர் மேல் எழுந்த புகார் குற்றச்சாட்டு எல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் இருந்தே இதோட பிரச்சனைகள் ஒரு மாதம் கழித்து சிலரை கைது செய்யாமல் தடுத்திருந்ததும், ஒரு மாதம் கழித்து பின்பு அவர்களை கைது செய்யும் அளவிற்கு காவல்துறை நேர்மையாகவும் திறமையாகவும் செயல்பட்டதினால் அந்த அவர்களை கைது செய்ய முடிந்தது. அப்படி கைது செய்யும் நபர்களிலே இரண்டு பேரிலே ஒருவர் கூட வந்து அதிலே வந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்கான முயற்சியும் செய்ததற்கான சில விஷயங்களும் இருக்கின்றது.
யாரோ திரு selvaperunthagai.
நீங்கள் அவரை நேரடியாக சொன்னாலும் சரி, அவர் சார்பாக அதை செய்தால் என்றாலும் சரி, அது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையை செய்திருக்கும் பொழுது இவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு கொலை செய்த நபர்களுடன் இவருடைய உத்தரவை கண்ணி கண்ணிமைக்கும் நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய நபர்களான இந்த நபர்களுடைய நபர்கள் கொலையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது இவருடைய அங்கு இருக்கின்ற அந்த பங்கு என்பது இல்லாமல் இருக்காது என்று பல செய்தி ஊடகங்களிலே வெளியே வந்து விட்டன. ஒரு செய்தியாளர் தொடர்ந்து இது சம்பந்தமாக பேசிக்கொண்டே இருந்தார். அவர் சொன்னார், ஆனந்தன் இருக்கும் வரை selvaperunthagai கைது சொல்ல கைது செய்ய சொல்லக்கூட கேட்க மாட்டார். ஏனென்றால் அவர் armstrong அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய நீதி அவரால் கிடைக்காது. ஏனால் இதோட குற்ற பின்னணி என்ன என்ன என்பதை அவர்கள் பின்புலமாக இருந்து அதிலே வந்து இவர்கள் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி என்னையே வந்து அவர் வந்து பிளேம் செய்திருக்கின்றார். இதை பற்றி பேசவில்லை, சொல்லவில்லை என்று. நான் இவர்களுடைய அந்த பிளேம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நான் வந்து தலையாய்ப்ப தலை சாய்ப்பதில்லை. அவர்களுடைய சிந்தனைக்கு என்னுடைய சிந்தனையை நான் எடுத்து செல்வதில்லை. அதே போல் இந்த சம்பவம், இந்த நோட்டீஸ் வெளியான பிறகு, இந்த கடிதம் வெளியான பிறகு பல பெயரை, அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான சிலரை வைத்து தலைவர் அவர்கள், selvaperunthagai அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கின்ற மேடம் ஜோதிமணி அவர்கள் இந்த வழக்கை அஸ்ரா கார்க் என்பவர் விசாரிப்பதாக தவறாக சொல்லுகின்றார். இதை சென்னை மாநகர கமிஷனர் அவர்கள் தலைமையில் தான் இந்த விசாரணை நடைபெறுகின்றது. அது மட்டும் அல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சி என்பது பிஜேபியுடைய பி டீம் என்று சொல்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியும் பிஜேபியும் எதிரெதிர் சித்தாந்தங்களை உடைய ஒரு கட்சி. எந்த கட்சிக்கு ஆர்எஸ்எஸ் உடைய எதிர்ப்பு அதிகமாக இருக்கின்றதோ அம்பேத்கரிசத்தை பயன்படுத்துகின்ற கட்சி தான் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்கின்ற ஒரு சித்தாந்தத்தை பயன்படுத்துகின்ற கட்சி தான் பகுஜன் சமாஜ் கட்சி. அவர்கள் குற்றச்சாட்டிலிருந்தோ அவர்களுடைய இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு கட்சியை போய் குறை சொல்கின்றார்கள். இது கட்சி சம்பந்தமான விவாதம் மட்டுமல்ல, இது ஒரு உயிர் சம்பந்தமாக எங்களுடைய மாநில தலைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த ஒரு தலைவருடைய உயிர் போய்விட்டது. அவருடைய படுகொலை என்பது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சியின் பின்புலமாகத்தான் இந்த கொலை நடந்திருக்கும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
இல்லை சார், இப்போ நீங்கள்
ஆரம்ப கட்டத்திலே பார்த்தீர்கள் என்றால், என்னை முடிக்க விடுங்க, ஆரம்ப கட்டத்திலே பார்த்தீர்கள் என்றால் ஒரு எட்டு நபர்கள் மட்டும்தான் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர்கள். இது வந்து ஆற்காடு சுரேஷின் விரோதம் என்று முடித்தார்கள்.
ஆமாம்,
ஆனால் நம்முடைய கமிஷனர் மாறிய பிறகு இது இதோடைய கடைசி வரை சென்று கீழ்மட்டம் சென்று வரை அதை விசாரணையை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் இந்த விசாரணை நடத்தி வருகின்றார். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு யாரும் சென்றுவிடக்கூடாது, அந்த விசாரணையை வந்து முடக்கிடுவதற்கு இவர்களுக்கு ஒரு டிஃபர்மேஷன் நோட்டீஸ், மானபங்கம் படுத்திவிட்டார்கள் எங்களை என்று ஒரு நோட்டீஸ் கொடுத்து முதலில் நூறு கோடி கேட்டார்கள். அவரோட வழக்கறிஞர்கள் சென்று பத்து கோடி ஆக்கிவிட்டார்கள்.
இப்போ பத்து கோடி.
அவர்கள் வழக்கு நீதிமன்றத்தில் ஃபைல் செய்யும்போது ஒரு கோடி ஆக்கி விடுவார்கள். ஏனென்றால் பத்து கோடி கேட்டால் முப்பது லட்சம் நீதிமன்றத்திலே கட்ட வேண்டும், ஒரு கோடி கேட்டால் மூணு லட்சம் கட்ட வேண்டும்.
ஆமாம்,
இருந்தாலும் எங்கள் கிளைம்ஸை நாங்கள் ஒரு கோடியாக மாற்றி விடுகின்றோம் என்று சொல்ல வருவார்கள். திரும்பி நூறு கோடி கேட்டால் முப்பது லட்சம் இல்லை மூணு கோடி கட்ட வேண்டும். ஸோ இப்படியெல்லாம் வந்து இன்னொரு கட்சியின் மீது அவர்களுக்கு நாங்கள் துணையாக இருக்கின்றோம் அப்படி என்றெல்லாம் இவர்கள் அவர்கள் மீது சேரை வாரி வீசுவதும், எங்கள் மீது இதை எங்கள் மீது வந்து குற்றம் சுமத்துவதும், இவர்கள் அந்த கட்சியுடன் சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்வதும், அவர்கள் இந்த விஷயத்திலிருந்து பதில் சொல்லாமல் போய்விட முடியாது. அந்த கட்சியுடைய நிலைப்பாடு என்னவோ அது ஆளும் அரசு, மத்திய அரசு, அந்த கட்சியுடைய நிலைப்பாடை அவர்கள் சொல்கிறார்கள். இவர் அவர்களுக்கு பதில் சொல்லட்டும். குற்றப்பின்னணி என்ன என்று ஏற்கனவே வந்து அந்த கட்சியுடைய தலைவர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தார். அதே போல் அந்த பேட்டிக்கு இவரும் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர்களுக்குள்ளே நிறைந்த கருத்து பரிமாற்றங்கள் ஏற்பட்ட பிறகு திரும்பி இவர் அதற்கான பதிலை சொல்லவில்லை. அவர் மேல் மான நஷ்ட ஈடு வழக்கு தொடுக்கவில்லை. அவர் டாக்குமெண்ட் வைஸ் எடுத்து அவருடைய எல்லாம் என்ன பின்னணி என்பதை அவர் எல்லாத்தையும் எடுத்து வெளியிட்டார்.
குற்றப்பின்னணி என்னென்ன இருக்கு
ஸோ அவர் மீது நான் மான நஷ்ட ஈடு போகாத இவருக்கு ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சி, அதற்கு முன்பு புதிய தமிழகம், அதுக்கு முடிய விடுதலை சிறுத்தை கட்சி, அதன் முன்பு புரட்சி பாரதம் கட்சி, இது போன்று ஐந்தாவதாக இந்த கட்சியுடைய தலைவராக வந்திருக்கின்றார். அவர் தலைவராக இருக்கட்டும், நாங்கள் குறை சொல்லவில்லை. எங்கள் கட்சியிலே இருந்து அங்கே சென்றிருக்கின்றார். இது கட்சி மாறுவது என்பது அவருக்கு புதிதல்ல. இது ஐந்தாவது கட்சி. நாங்கள் அவரை எத்தனை கட்சியாவது போகட்டும், அது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. எங்களுடைய கிரீவன்ஸ் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அவர்களுடைய தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ எடுக்கட்டும். காவல் நிலையத்திலே புகார் கொடுக்காமல் நேரடியாக சென்று கொடுத்து விட்டார்கள் என்று பலர் என்னிடம் அவர் என்னை என்னிடம் பலரை வைத்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். நான் தெளிவாக சொன்னேன், காவல் நிலையத்திலே ஏற்கனவே டிஜிபி அலுவலகத்திலே சில முக்கியமான அரசியல்வாதிகளை கைது செய்யாமல் இந்த வழக்கில் இருக்கின்றது என்று ஐந்து பொதுச் செயலாளர்களும் சென்று புகார் கொடுத்த பிறகுதான் இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றது தெரிய வருகிறது. அப்படி இருக்கும்போது காவல்துறையில புகார் கொடுக்காமல் நேரடியாக ராகுல் காந்தியிடம் புகார் கொடுத்து விட்டார்கள் என்று சொல்வது தவறான ஒரு அடிப்படை, அதாவது பேசிக்கான வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட். அவங்க நோட்டீஸில் சொல்லியிருக்கும் பொழுதே அந்த நோட்டீஸுக்கு வந்து பதில் இதுலேயே இருக்குது. அதனால் வந்து அந்த நோட்டீஸ் கொடுத்து பயமுறுத்துறதெல்லாம் வந்து சட்ட பிரகாரம் வந்து அதை சந்திக்க எங்கள் பொதுச் செயலாளர் தயாராக இருக்கார்.
தயாராக இருக்கார். ஓகே சார், பட் வந்து நீங்கள் இருக்கிறது பிஎஸ்பி, பட் selvaperunthagai இருக்கிறது காங்கிரஸ் தலைவராக இருக்காரு. அப்படிங்கும்போது என்ன ஒரு போட்டி வந்திருக்கு உங்களுக்குள்ள? இப்போ திரு armstrong அவர்களை கொலை பண்ற அளவுக்கு எப்படி என்ன மோட்டிவ் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து கட்சி மாறி இப்போ வந்து எந்த எத்தனை கட்சியிலேருந்து அதில் வந்து வழக்கில் இல்லை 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 நீங்கள் அவர் வந்தாரது பற்றி நான் பேசலை.
இல்லை வந்தார் சார், பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குல்ல, கேப் இருக்குல்ல.
நீங்கள் நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் புரிஞ்சுங்க சார். எத்தனை கட்சிக்காரர்கள் இந்த கொலை வழக்கில் ஈடுபட்டிருக்காங்க? கட்சி மாறி இருக்கனால வந்து ஈடுபடலையா?
அனைத்து கட்சிக்கானவரும் இருக்காங்க, அனைத்து கட்சியோட குற்றவாளிகளும் இதுல இருக்காங்க, குறிப்பா வழக்கறிஞரும் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க.
அப்படிங்கும்போது என்ன மோட்டிவ் வருதுங்கிறேன்.
அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இருங்க, அந்த கட்சியில இருந்து வெளியே ஏற்றின பிறகு, அதாவது கைது பண்ண பிறகு அந்த கட்சியிலேருந்து வெளியேற்றுறாங்க.
இப்ப திரு selvaperunthagai அவர்களுக்கும் திரு armstrong அவர்களுக்கும் என்ன மோட்டிவ் இருந்திருக்கும்?
ஸோ கைது பண்ணுற முன்னாடி நாள் வரைக்கும் பதினாறாவது நாள் துக்க நிகழ்ச்சி யார் கொண்டாடினாங்க? நாங்கள் படம் திறக்கிறோம்.
ஆமா,
பதினாறாவது நாள் துக்க நிகழ்ச்சியை முக்கியமான கொலையாளியான aswathaman உடன் selvaperunthagai சேர்ந்தும் கொண்டாடினார். அதே பிறந்த நாளுக்கு, அண்ணனுடைய பிறந்த நாளுக்கு தாமரை இலை போல் தண்ணீர் போல நட்பாக வந்தார். இதே aswathaman உம் வந்தார்.
இல்ல அப்போ உங்களுக்கு தெரியலையா?
இறந்த பிறகு இறந்த பிறகு காவலர்களுக்கு காவல்துறைக்கு சந்தேகம் வராத அளவிற்கு aswathaman அவர்கள் மிகப்பெரிய ஆறு பிட்டு போஸ்டர் அடித்து அண்ணனுக்கு பதினாறாவது நாள் வந்து இரங்கல் நிகழ்ச்சி நடத்தினார்.
வெறும்
அதோட த அதோடைய சீஃப் கெஸ்ட் வந்து தலைவர் தான்.
ஆமா.
ஸோ அப்படி வந்து இவரும் வந்து அவருடைய ஃபார்முலாவை வந்து இவரும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் வர்றார். சேம் ஃபார்முலா, பர்த்டேக்கு வர்றது, அவர் தம்பின்னு வந்து என்னோடய சகோதரர்னு சொல்கிறது, இவர் வந்து அங்கிள்னு சொல்கிறது, அவர் வந்து அங்கேருந்து இங்கே வந்து பதினாறாவது நாள் இறந்துட்டு பிறகு அந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கலந்து கொண்டாடுறது. அதன் பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகு இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ, அந்த கட்சியிலிருந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை. அவர் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்று விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏவாக இருக்கின்றார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்எல்ஏ. இது அந்த தலைவருடைய தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களும் இதை அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை. இதை ரிசைன் லெட்டர் கொடுத்தாரு பாருங்க, அதாவது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் பாருங்க. அந்த ராஜினாமா செய்த பதவியையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆவுடையப்பன் என்று நினைக்கின்றேன். என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஆவுடையப்பன் என்று நினைக்கின்றேன். அவர் சபாநாயகர் இருக்கின்றார்.
சபாநாயகர் இருந்தார்.
அந்த சபாநாயகரும் இந்த ரெசிக்னேஷன் லெட்டர், அதாவது இந்த ராஜினாமா கடிதத்தை கடைசி வரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் எம்எல்ஏவாகவும் இருந்தார், எங்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்எல்ஏவாக இருந்தால் எங்கள் கட்சிக்கு தலைவராகவும் இருந்தார். இது எப்படி வந்து இது வந்து நடைமுறை சிக்கல், இவ்வளவு சிக்கல்களையும் சந்தித்து இந்த பிரச்சனையை ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு கொலை வழக்கில் இவர்கள் வந்து பேசப்படுகிறார் என்பதற்கு காரணம் கேட்டீர்கள். பல இடங்களிலே பல பிரச்சனைகளிலே சொல்லும் பொழுது கடைசி நேர காலகட்டங்களிலே தன்னுடைய பங்கு என்ன என்பது தெரியாமையே பங்களிப்பவர்கள் பலர் அதிலே எக்ஸ்பர்ட்டாக இருப்பார்கள். அதிலே ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு.
பட் இருந்தாலும் சார், இப்ப காவல்துறையா திரு அஸ்வத்தாமனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அஸ்வ aswathaman தான் முக்கிய குற்றவாளி உங்களுக்கு தெரியாம தானே இருக்கு இருந்துச்சு.
முதல் நாளே தெரியும் எங்களுக்கு. முதல் முதல் நாளே எங்களுக்கு தெரியும்.
ஏன் முதல் நாளே நீங்க சொல்லல?
நாங்கள் மீடியாவுக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. காவல்துறை எப்போ வந்து நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மெத்தட் இருக்குது. அந்த இன்வெஸ்டிகேஷன் மெத்தடில் எந்த இடத்துல வந்து அவங்க வந்து அக்யூஸ்டாக கமிட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கிற அக்யூஸ்ட் பிடிக்க பிடிக்க அவங்க தகவல் சொல்லின் அடிப்படையில் தான் வந்து பிடிக்க முடியும். லாஸ்ட்டு அக்யூஸ்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு அக்யூஸ்டை பிடிக்க முடியாது. சில நேரத்தில் காவல்துறையுடைய விசாரணை முன்னிருந்தே போகும், சில நேரத்தில் பின்னிருந்தே வரும். எந்த இடத்தில் காவல்துறை அதை கையாள வேண்டும் என்று அவர்களுடைய அது சிறப்பு இன்வெஸ்டிகேஷன் மெத்தட், அதிலே வந்து நாம் தனிப்பட்ட முறையில் தலையிடக்கூடாது.
இல்ல இருந்தாலும் இப்ப aswathaman அவர்கள் வந்து இப்ப armstrong கொலை பண்ற அளவுக்கு என்ன நடந்திருக்கு aswathaman அவர்களுக்கும் armstrong அவர்களுக்கும்?
எந்த நடப்பும் மிக பெரிய உரசல்களும் இல்லை என்ற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே பேசப்படுகின்றது. அந்த இடத்துல அண்ணன் அண்ணன் அண் இது இது எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே எடுத்துக்கொள்ள முடியாது.
இல்ல பின்புலம் ஒரு சோப்பு கம்பெனி பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க.
அண்ணன் armstrong அவர்கள் பெரம்பூரில் இருக்கிறார். அவர் தமிழகம் முழுவதும் மிகுந்த செல்வாக்கு, அரசியல் பலமும் மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவையும் பெற்றுவிட்டிருக்கின்றார். அப்படி பெற்ற ஒரு விஷயத்திலே இவர்கள் எங்கே பஞ்சாயத்து செய்ய சென்றாலும், இவர்கள் எங்கே மாமூல் கேட்க சென்றாலும் அவர்கள் எல்லாம் அண்ணன் armstrongகிடம் வந்து முறையிடுகிறார்கள். அவர்களை சட்டப்படி காவல் நிலையத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் அனுப்பி அதற்கான தீர்வை தந்து விடுகின்றார். அப்படி தந்து விடும்போது மாமூல் வாழ்க்கை பாதிக்கப்படும் போது, அப்படி மாமூல் வாழ்க்கை பாதிக்கப்படுவதனால் இவருக்கு பின்புலமாக இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த அரசியல் ரீதியாக எந்த விதத்திலும் அவருடைய அவருடைய ரவுடிகளை வைத்தும் அவரை மிரட்ட முடியவில்லை, அரசியல் ரீதியாகவும் மிரட்ட முடியவில்லை. அதே போன்று காவல்துறையிலே வந்து ஏதாவது தவறான வழக்குகள் கொடுத்தும் அவரை எதுவும் நிலைகுலை செய்ய முடியவில்லை. அப்படி என்ற ஒரு முடிவுக்கு வந்து கடைசியில் அந்த இடத்திலே அகற்றி இவர்களுக்குள்ளே ஒரு ஆளை, இவர்கள் யாரை அங்கு நிற்க வைக்க வேண்டும், எந்த அந்த இடத்திலே அமர வைக்க வேண்டும் நினைக்கின்றார்களோ அதற்காக ஏற்படுத்தப்பட்ட சதிதான் இந்த கொலை.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி சார்.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.